Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஏப்ரல் பதினான்காம் தேதி குரோதி சித்திரை தமிழ் புத்தாண்டு சூரியனின் அருளால் விரும்பிய வேலை, அரசு வேலை கிடைக்க, வீட்டில் வறுமை நீங்க, சுப காரியங்கள் நடக்க தமிழ் புத்தாண்டு அன்று இந்த பொருட்களை வாங்கி தானம் செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வருடம் அந்த குரோதி தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல்ல ஞாயிற்றுக்கிழமை வருவதனால அன்றைக்கு சூரிய பகவானின் அந்த ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சூரிய பகவான் மேச ராசியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய தனது பயணத்தை தொடங்கக்கூடிய அற்புதமான நாள் அது ஞாயிற்றுக்கிழமை அமைந்திருப்பது மிக மிக ஒரு அபூர்வமான ஒரு தினம். அதனால் சூரிய பகவானுக்கு உகந்த இந்த பொருளை வாங்கி நீங்கள் வந்து தானம் கொடுத்தால், சூரிய பகவான் யாருன்னா அரசாங்க வேலை, அரசாங்க பதவி, உயர் பதவிகள் கிடைப்பதற்கு அதிபதி தான் சூரிய பகவான். அதனால் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிப்பது மிக மிக விசேஷம். நம்ம சொன்ன மாதிரியே சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு தினம் ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் நீங்கள் சூரியனை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் விரும்பிய வேலை, உங்களுக்கு நினைத்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் அன்றைக்கு வந்து அந்த தியானத்தை செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் அல்லது அந்த தியானத்தை காலையில் ஆறு மணிக்குள்ளார நீங்கள் வந்து சூரிய பகவானை நினைத்து நீங்கள் வந்து செய்தாலே போதும். நீங்கள் நினைத்த அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். அது மட்டுமல்லாமல் சூரிய பகவானுக்கு உகந்த இந்த பொருளை நீங்கள் வந்து அன்று ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் விரும்பிய அந்த அரசு பதவி, அரசு உத்தியோகம், அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலை கிடைத்தாலே நம்ம கை நிறைய நம்மளுக்கு வந்து அந்த சம்பளம் அப்படின்றதும் கிடைக்கும். அதனால் எத்தனையோ பேர் வந்து இந்த வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் வந்து சூரியனை வந்து வணங்கி நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தையும் செய்யுங்கள். ஏன்னா தானம் அப்படின்றது உங்கள் தலை காக்கும், தர்மம் தலை காக்கும் அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை இந்த மாதிரியான நல்ல நாட்களில் கூடி வரும் பொழுது, அதை செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். முதல்ல அன்றைக்கு வந்து ஏழை எளிய அந்த முதியோர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்களுக்கு வந்து அந்த சூரிய பகவானின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த முதியவர்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்கலாம், தண்ணீர் தானம் வந்து கொடுக்கலாம், அல்லது செருப்பு தானம் வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி அந்த ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய அந்த முதியவர்களுக்கு உதவுங்கள். அடுத்ததாக நம்ம சொன்ன மாதிரி அந்த சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு பொருளை வாங்கி தானம் கொடுங்கள் அப்படின்னு சொன்னோம். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. சூரியனுக்கு உகந்த அந்த தானியம் பார்த்தீங்கன்னா கோதுமை. இந்த கோதுமையை வாங்கி நீங்கள் அன்றைக்கு ஒரு இரண்டு பேருக்காவது தானமாக கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் விரும்பிய அந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இதை வந்து அன்று சூரியன் மறைவதற்குள் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு அன்றைக்கு காலையில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையில் எழுந்ததும் குளித்து விட்டு சூரியனை பார்த்து ஒரு வணங்கி நீங்கள் ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த செயலை வந்து செய்யலாம். அந்த கோதுமை வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு கிலோ கூட வாங்கி நீங்கள் வந்து கொடுக்கலாம், இரண்டு கிலோ வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அந்த சாப்பாட்டிற்கே வழி இல்லாதவர்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் இந்த கோதுமையை வாங்கி அன்றைக்கு வந்து தானமாக கொடுப்பதன் மூலம் நீங்கள் விரும்பிய அந்த சம்பளத்துடன் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த அரசு வேலைக்கு வெயிட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ஒரு விரைவிலேயே நல்ல செய்தி உங்களுக்கு வந்து கிடைக்கும். கை நிறைய சம்பாத்தியத்துடன் உங்களுக்கு அந்த வேலை கிடைப்பதற்கு நீங்கள் அரசு வேலை மட்டும் கிடையாது, நீங்கள் நினைத்த விரும்பிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி அது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் கையால் இந்த கோதுமையை வாங்கி கொடுங்க. நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பதவி உயர்வு கூட உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கலாம். அற்புதமான இந்த சித்திரை திருநாள் அன்று, குரோதி வருடப்பிறப்பு அன்று, சூரியனுக்கு உகந்த அந்த நாள் எல்லாமே வந்து கூடி வருது. சூரியன் மேச ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இவ்வளவு அற்புதமான நாளை தவற விடாமல் நீங்கள் சூரியனை வணங்கி இந்த தானத்தை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.